ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் ஐந்தாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்துல கூட நீதிமானை என்று சொல்லப்பட்டிருக்கு. நீதிமானை குறித்து இங்கு சொல்லப்பட்டிருக்கு. நீதிமான் என்பது எப்படிப்பட்ட தகுதிகள் இருக்க வேண்டும் என்று எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் முதல் ஒன்பதாம் வசனம் வரைக்கும் இருக்கிற வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால் நீதிமானுக்குரிய தகுதிகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த நீதிமானை தான் தேவன் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நீதிமானுக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் இருக்கிறது என்றால், நீதிமானுக்குரிய தகுதிகளை பெற்று இருக்கும்போது தேவன் அந்த நீதிமானை ஆசீர்வதிக்கிறார். அதன் பிறகு இங்க வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர் என்று சொல்லப்பட்டிருக்கு. காருண்யம் என்ற வார்த்தைக்கு தேவன் அதற்கு அநேக காரியங்கள் உண்டு. கிருபை, தயவு, இரக்கம், இந்த மூன்றும் இணைந்ததுதான் காருண்யம். அந்த காருண்யம் தாவீதுடைய வாழ்க்கையில அவனை பெரியவனாய் மாற்றினது என்று வேதத்துல தாவீது சொல்லியிருக்கிறார். அதுபோல இங்கேயும் சங்கீத புஸ்தகத்துல என்ன சொல்லியிருக்கிற, காருண்யம் என்னும் கேடகத்தினால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் க அது அவனை பாதுகாத்து ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீதிமானை கிருபைகளும் தயவும் இரக்கமும் அவனை விடாதபடிக்கு தொடர்ந்து அந்த மனிதனோடு கூட இருந்து அது பாதுகாக்கிறதாக இருக்கிறது, பெரியவனாய் மாற்றுகிறதாக இருக்கிறது. நாம் நீதிமானாக இந்த பூமியில வாழும்போது தேவன் நம்மை விடாதபடிக்கு தொடர்ச்சியாக நம்மை ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறார். அவருடைய கிருபை எப்போதும் நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறதாக இருக்கிறார். அவருடைய தயவு பெரிய மா தயவாக இருக்கிறது. அவருடைய இரக்கம் முடிவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் நீதிமான் மேல தேவன் பொழிந்து கொண்டே இருக்கிறார். இத்தனை ஆசீர்வாதங்கள் காருண்யம் என்னும் கேடகத்தினால் என்று சொல்லப்பட்டு, காருண்யம் என்பது இந்த மூன்றும் இணைந்ததுதான் காருண்யம். அதோடு கூட இணைந்து ஒரு பாதுகாப்பை தேவன் கொடுக்கிறார். காருண்யம் என்னும் கேடகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பெரிய பாதுகாப்பு நீதிமானுக்கு உண்டு. பெரிய ஆசீர்வாதம், பெரியவனாய் மாற்றக்கூடிய ஆசீர்வாதங்கள் நீதிமானுக்கு உண்டு. ஏனென்றால் அந்த நீதிமான் இந்த உலகத்துல எல்லா காரியங்களையும் வெறுத்து கர்த்தருக்காக வாழ்கிற ஒரு மனிதனாக இருக்கிறான். அதன் பிறகு இங்க சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை என்னவென்றால், கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மை விட்டு விலகாதபடி, நம்மை விட்டு தேவன் விலகாதபடிக்கு எப்போதும் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறவராக இருக்கிறார். அவருடைய தயவும் அவருடைய இரக்கமும் அவருடைய பாதுகாப்பும் நம்மை எப்போதும் நம்மை சுற்றி சூழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் இருக்கும்போது அவனை அநேக ஜனங்கள் சூழ்ந்து கொள்வார்கள் என்றால், அதுபோல கிருபையும் இரக்கமும் தயவும் காருண்யம் அவனை சூழ்ந்து கொள்கிறது என்றால் அந்த மனிதனுடைய ஆசீர்வாதம் மேலானதாக இருக்கிறது. இந்த வேத வசனத்துல சொல்லியிருக்கிற பிரகாரம் நாம் இந்த பூமியில நீதிமானாக வாழ்வதற்கு ஒவ்வொரு நாளும் முயற்சி எடுக்க வேண்டும். ஏனென்றால் நீதிமானை தான் தேவன் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்கிறவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை இந்த பூமியில நாம கூட பெற்றுக்கொள்வதற்கு அந்த எசேக்கியேல் பதினெட்டு ஐந்துல சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் தேவன் நம்மையும் நீதிமானாய் மாற்றி நாமும் இந்த பூமியில நீதிமானாக வாழ விரும்பும்போது தேவன் உங்களையும் ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால உங்களை சூழ்ந்து கொண்டு இந்த புதிய நாளை உங்களுக்கு நடத்தி கொடுப்பாராக. தொடர்ந்து உங்களை காருண்யம் என்னும் கேடகத்தினால் உங்களையும் தேவன் சூழ்ந்து கொள்வாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த பூமியில எங்களை நீதிமானாக நீர் தெரிந்து கொண்டு எங்களை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் என்னை சூழ்ந்து கொள்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உங்க பாதுகாப்பும் உங்க ஆசீர்வாதங்களும் எங்களுடைய வாழ்க்கையில சூழ்ந்து கொண்டிருக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வாதத்தை நம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றுக்கொள்ள அவர்களையும் காருண்யம் என்னும் கேடகம் சூழ்ந்து கொள்ள முடியாது நம்முடைய சமூகத்துல ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேள நல்ல பிதாவே, ஆமென்.